இத பாருங்க, நீங்க என்ன பத்தி என்ன வேணாலும் பேசுங்க. நமக்கு அவசரத்துக்கு கடன் கொடுத்து உதவுன அந்த வாத்தியாரை பத்தி எதுவும் பேசாதீங்க. அவரு நமக்கு தெய்வம் மாதிரி.
இது தெய்வமா?
ஆமா.
ஏண்டி, சில்லற காசு 2000 ரூபாய் கொடுத்தன உனக்கு தெய்வம்னா, 10 வருஷமா உனக்கு சோறு போட்டு துணிமணி எடுத்து கொடுத்து 4 புள்ள பாக்கியம் கொடுத்துருக்கனே, நான் யாரு? யாரு? புறம்போக்கா சொல்றி, பொறுக்கியா? ஏய், இந்த கிச்சுக்கால் வலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத.
என்னடா போட்டா வச்சிருக்கீங்க? எங்க அப்பா எங்க?
ஐயா கண்ணு, அப்பா கொண்டு போய் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சுப்பா.
கொண்டு போயிட்டீங்களா? யாரை கேட்டா கொண்டு போனீங்க? யாரை கேட்டு கொண்டு போனீங்க? அட சண்டாளைகளா, பெத்த பிள்ளை நான் வராம எப்படா கொண்டு போனீங்க? விட மாட்டேன், விட மாட்டேன்டா. டேய், சுப்ரீம் கோர்ட் போய் உங்க மேல கேஸ் போடுவேன்டா. விட மாட்டேன்டா.
டேய் எல்லா மரியாதையும் ஒழுங்கா தான் பண்ணிருக்கு, வேண்டாம் கத்துற.
எது கத்துறனா? ஹலோ, உங்க கடையில அப்பள கட்ட காணான்னு கத்தலங்க, எங்க அப்பனை காணான்னு கத்திக்கிட்டு இருக்கேன். இது உங்க வீடு இல்ல, என் வீடு.
மாமா, எதுக்கு நம்ம குடும்ப ஜோசியரை போன் பண்ணி திட்டுனீங்களா?
கல்யாணம் பண்ணா எல்லா தோசமும் போயிடுன்னு சொன்னாரு. ஆனா என் சந்தோஷம் போகும்னு சொல்லவே இல்லையே, அதுதான் திட்டினேன்.
இன்னைக்கு காந்திஜி இது பர்த்டே, அதுக்காகத்தான் எல்லாரும் கொண்டாடுறாங்க. பொடி தட்டு தட்டா சாப்பாடு சாப்பிடத்தான் நீ லாக்கிடி. நான் சொல்றேம்மா, இன்னைக்கு ராஜீவ் காந்தி இது பர்த்டே, அதுக்கு தான் எல்லாரும் கொண்டாடுறாங்க. நல்லா என் வாயில வந்துட போகுது. யார் என்னமா சொல்றது? இன்னைக்கு காந்திஜி பர்த்டே இல்ல, ராஜீவ் காந்தி பர்த்டே இல்ல, மேல இருக்கிற என் புருஷன் மோகன் ராஜ் பர்த்டே இன்னைக்கு, அதுக்கு தான் எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஆமா, உன் புருஷ பெரிய அப்பாட்டக்கரு, சுதந்திரத்தை ஆகின்ற நென்பு உனக்கு. நான் சொல்றேன், இன்னைக்கு வேற யாரும் இல்ல, மோடிஜி இது பர்த்டே. மைதா மாவு பொடி உன் மண்டியில சாணிய கரைச்சி ஊத்த வந்துட்டா கூலிங் கிளாஸ் போட்டுக்கணும் மேஜி இது பர்த்டேன்னு அவன் மூஞ்ச பொக்கரைய பாரு. பொடி மண்டை வெறீங்களே, இன்னைக்கு ரீபப்ளிக் டே, இந்தியாவோட குடியரசு தினம். உங்களுக்கோ புத்தி இருக்குதுன்னு நான் கேட்க வந்த பாரு, ஃபர்ஸ்ட் ஏன் புத்திக்கு பூஜை பண்ணணும். ஹாப்பி ரீபப்ளிக் டே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ரிபப்ளிக் டேவே ஹாப்பியா கொண்டாடுங்க. ஓகேவா? Thank you.
ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜானே அனுப்பி வச்சான்.
என்னத்த?
வேற என்ன பிரச்சனைதான்.
டேய் மச்சான், நானும் என் ஆளும் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு மெதுவாக எங்கள் வீட்டில் சொல்லிட்டேன். ஆ, உங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க? ஒத்துக்கிட்டாங்களா? மெதுவாக சொன்னதால அவங்களுக்கு கேட்கல. டேய், நான் ஏதாவது சொல்லிட போறேன்டா.
டாக்டர், நீங்க என்ன பண்ணாலும் அவனை குணப்படுத்த முடியாது.
ஏ ராஜா?
ஏன்னா அவன் மதுரை லூசா.
மதுரை லூசா? அது மதுரை லூசுலடா, மெமரி லாஸ். ஐயோ, இவனால காசே வாங்காம லூஸ் ஆயிரும் போட்டுருக்க.
ஐயா, உனக்கு வாக்குல சனி, பம்பு இழுத்து அடி வாங்குற நேரம். நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது, உன் வாய் சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்ட, நீயும் வாயும் சும்மா இருந்தாலும் இந்த ஊர் உன்னை சும்மா விடாது. உடம்ப பத்திரமா பாத்துக்க.
பேப்பர் பேப்பர் அப்புறம் பேப்பர் மேனே பள்ளிக்கூடத்துல பாடம் படிச்சதில்ல, பேப்பர் பேப்பர் போடுவேன்னு அப்ப தெரியவில்லை.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள்.
அண்ணே ஒரு ஐஸ் குண்ணே. என்ன ஐஸ் வேணும்?
மாப்ள, நான் பெரிய ஆளாகி வானத்துல ஃப்ளைட் ஓட்டுவேன்டா.
அப்ப மத்தவங்க என்ன கவுட்டுக்குள்ளே ஓட்டுவாங்க?
இப்படியே பேசியிருந்தா கடைசியில குச்சி ஐஸ் தான்டா வைப்ப.
என்னங்க என்னங்க, நம்ம ரேஷன் கார்டை காணுங்க.
ரேஷன் கார்டை காணுமா? வச்ச இடத்துல தாண்டி இருக்கும்.
பீரோவில் தாங்க வச்சேன், பீரோ ஃபுல்லாக தேடிட்டேன், கிடைக்கல.
இன்னைக்கு தேடாதம்மா, இன்னைக்கு தேடாது, இன்னைக்கு தேடினா கிடைக்காது. இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு நாளைக்கு தேடு, நாளைக்கு புதன்கிழமை. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. நாளைக்கு தேடினா கண்டிப்பாக குடும்ப அட்டை கிடைக்கும். போ.
ஆனால் இன்னைக்கு ரேஷன் கார்டில் 3000 காசு தராங்களே, இன்னைக்கு கிடைச்சா தாங்க வாங்க முடியும்.
ஓஹோ, நான் ஓசியில் கொடுக்குற 3000 ரூபா காசுக்காக இப்போ வந்து குடும்ப அட்டை இன்றைக்கே கண்டுபிடிக்கணும்னா எப்படி கண்டுபிடிக்க முடியும்? நாளைக்கு தான் அது கிடைக்கும். குடும்ப அட்டை வந்து தொலைஞ்சு போச்சு, அதை வாங்கினா திருப்பி வாங்கினா 10,000 ரூபாய்க்கு மேலே செலவாகும் தெரியுமா உனக்கு? அந்த 3000 தானே போனால் போகுது, போ. போயிட்டு குப்பரை அடித்து தூங்கு, நாளைக்கு கண்டிப்பாக கிடைக்கும் போ.
சரிங்க, நான் போய் குப்புற அடிச்சு தூங்குறேன்.
ஆகா, சொன்னதை நம்பிட்டா ஒரு 3000 நம்மளுக்கு லாபம்.